அந்த கிராமம் அவ்வளவு அழகானது அல்ல. ஒரே ஒரு பெரிய ஆலமரம். அதை சுற்றி 30 முதல் 40 வீடுகளே இருக்கும். அதிலும் பாதிக்கு மேல் குடிசை வீடுகள். அந்த ஊரில் நாய்கள் அதிகம். அந்த நாய்கள் எதுவும் பார்ப்பதற்கு தெரு நாய்கள் போல் இருக்காது. அன்று காலை செல்வத்தின் கண்களில் சூரிய ஒளி பட்டு அவனது தூக்கத்தை கெடுத்தது. சிறு சிறு ஓட்டை விழுந்த அந்த போர்வையை எப்படி போர்த்தி கொண்டாலும் ஏதாவது ஒரு ஓட்டை வழியே ஒளி வந்து இம்சை செய்தது. அவனது தாத்தா காளிமுத்துவும் அவனை எழுப்ப விருட்டென எழுந்து சரட்டென திரும்பி படுத்து கொண்டான். விளங்க மாட்டா வெக்காளி, காலையில் சீக்கிரமாக எந்திரி எந்திரின்னு எத்தனை தடவை சொன்னாலும் கேட்குற மாதிரி இல்லை என்று தனது 10 வயது பேரன் செல்வனை திட்டிவிட்டு அந்த அழுக்கான சட்டையை மாட்டிக்கொண்டு அந்த ஆலமரத்தை நோக்கி கிளம்பினார். அவனுக்கு இனி தூக்கம் வருவதாக தெரியவில்லை. எழுந்து வந்து தன் குடிசைக்கு முன் கொத்த வைத்து உட்கார்ந்தான். தூரத்தில் 6-7 சிறுவர்களை டயர் ஒட்டியபடி வந்து கொண்டிருந்தனர். இவன் குடிசைக்குள் சென்று டயர் எடுத்து வெளியே வந்து நின்றான். அவனை கண்டதும் மற்ற சிறார்கள் நின்றனர். செல்வம் போலாண்டா என்றான் வேகமாக. டேய் செலுவா, தேனு மிட்டாய் வாங்கிறதுக்கு காசு வச்சிருக்கியாடா? தேனு மிட்டாய் வேணாம்டா, உங்கள் கூட டயர் மட்டும் ஓட்டுறேன் என்றான் செல்வம். அதெல்லாம் முடியாது, எல்லோரும் காசு வச்சிருக்கோம், நாங்கள் பங்கு எல்லாம் தரமாட்டோம். ஒத்த ரூபா கூட இல்லையாடா செலுவா? என்னடா நீ, உங்கள் தாத்தா கிட்ட கேளுடா என்று சொல்லிவிட்டு டயரை ஓட்டியபடி கிளம்பினர். பெட்டி கடையில் 1 ரூபாய் கொடுத்து 2 பீடி வாங்கி அதில் ஒன்றை பற்ற வைத்து கொண்டு திரும்பி ஆலமரத்து திண்ணைக்கு நடந்து கொண்டிருந்த போது அவருடனே செல்வமும் ஒட்டி கொண்டு நடந்து வந்தான். தாத்தா, ஒத்த ரூபாய் இருந்தா தாங்க. போடா, அப்படியே அடிக்க போகிறேன். நேற்று கொடுத்த காசு எங்கடா? தாத்தா, நேற்றே செலவு ஆயிடுச்சா? என்கிட்ட இல்லை, போய் தொலை. உங்கள் அப்பா ஓடுகாலியை கட்டிக்கிட்டு தூக்கில் தொங்கி புட்டான், உன்னை என் கழுத்தில் தொங்க விட்டான் என்று முணங்கியபடி பீடியை ஒரு இழு இழுத்தான். டயரை ஓட்ட அவலாக இருந்த செல்வத்தின் முகம் வாடி போனது. தலையை கீழே தொங்க போட்டு மந்திரத்தை பார்த்தபடி இருந்தான்.
காளிமுத்து புகையை வெளியே ஊதிவிட்டு, பொறு, முத்தையா வரட்டும் என்றான். ஆலமரத்தில் இருந்து ஒரு 5 வீடு தள்ளி உள்ள ஒரு சந்தில் முகத்தில் 4 தூணும் இரு பக்க திண்ணையும் ஒரு மேல் மாடியும் கொண்ட ஒரு சிறு வீடுதான் முத்தையாவின் வீடு. அவர் காளிமுத்துவின் நெருங்கிய நண்பர். சிறிது வசதிகள், நல்ல குடும்பமாக இருந்தும் தாமரை இழை தண்ணீர் போல அந்த குடும்பத்திற்கு ஒவ்வாத மருமகன். என்னங்க உங்கள் அப்பா இப்படி சொல்கிறாரு என்று இழுத்தாலே, போதும் என்னடி சொன்னான் எங்கள் அப்பாவே என்று அவளிடம் கேட்டுக்கொண்டே வேகமாக நடந்து வந்து முத்தையா முன்பு நின்று படபடவென பேசி இறுதியாக 4 அடி கொடுத்து விட்டு தான் கிளம்புவான். முத்தையா அடி வாங்குவதை சகிக்காத அவளது மனைவி அழுவதை தவிர வேறு வழியின்றி சிலை போல திண்ணையில் கிடப்பாள். மீறி கேட்டு பல முறை அவளும் அடி வாங்கி இருக்கிறாள். வத்தலும் தொத்தலுமான இந்த உடம்பை வைத்துக்கொண்டு அந்த காட்டு மனிதனிடம் அடி வாங்க சக்தி இல்லை. அதனால்தான் இந்த மௌன அழுகை. அன்றும் முத்தையா ஏதோ சொல்லிவிட்டார் என்று அவரது மகன் குதித்தபடி முத்தையா முன் வந்து நின்றான். ஏண்டா சோத்தை அமுக்கிக்கிட்டு சும்மா உட்கார முடியலையா என்று கண்டபடி திட்டி அடித்தான். அடி வாங்கி கண்ணீருடன் இதே நேரத்தில் சந்திக்கும் தன் நண்பனை சந்திக்க கிளம்பினான். செல்வம் அதே இடத்துல தலைகுனிந்தபடியே நின்று இருந்தான். அடுத்த பீடியை இப்போவே பற்ற வைக்கலாமா, இல்லை கொஞ்ச நேரம் போகட்டுமா என்ற ஆழ்ந்த யோசனையில் காளிமுத்து. இருவரது மனப்போக்கையும் முத்தையா குறுக்கிட்டு கலைத்தார். திண்ணையில் ஏறி அமர்ந்து கொண்டார். டே முத்தையா, ஒரு ஒத்த ரூபாய் இருந்தா தாடா, இந்த வயலுக்கு கொடுத்து அனுப்பலாம் என்றார் காளிமுத்து. டே காளி, நம்ம பொண்டாட்டிக்கும் பேசி கேட்டு எனக்காவது நம்மளை அப்பனும் ஆத்தால ஒரு வார்த்தையாவது பேசி இருக்கோமாடா? இல்லை. ஏன் மகன் அவன் பொண்டாட்டி பேச்சு கேட்டு இப்படி கொடுமை பண்ணுறானேடா. என் பொண்டாட்டியை நான் கூட அடித்ததில்லை, அவன் அப்படி அடிக்கிறான் என்று கண் கலங்கியவர் அழ ஆரம்பித்து விட்டார். விடப்பா விடப்பா, இதுபோல் நிறைய பார்த்தாச்சு என்று கூறிய காளிமுத்து அவசரம் தாங்க முடியாமல் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் பேரனை கழட்டி விடவே அவ்வளவு அவசரமாக முத்தையா அருகில் சென்று கேட்டார். முத்தையா பேச்சு வாக்கில் அந்த ஒத்த ரூபாவை மறந்துடாதே. மெதுவாக திரும்பி பார்த்தா முத்தையா கண்களை துடைத்து கொண்டு தனது பையில் இருந்து ஒரு ரூபாய் எடுத்து கொடுத்தான்.
அன்று நடு இரவு ஒரு ஆட்டோ வந்து ஆலமரத்தடியில் வந்து நின்றது. உள்ளே இருந்து ஒரு நாய் இறக்கப்பட்டு அதற்கு விரும்பிய உணவுகளை எல்லாம் அந்த நாயை சுற்றி வைத்தனர். ஒரு சிறுவன் தேம்பி தேம்பி அழுதபடி ஆட்டோக்குள் இருந்தான். அப்படி கூட்டி போயிடலாம் என்றான். சும்மா இருடா, இது குலைச்சிக்கிட்டே இருக்குது, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க நம்மளை கேட்குறாங்க, சும்மா இரு, உனக்கு வேறு நாய் வாங்கி தரேன் என்றார் அப்பா. அந்த அப்பாவின் பேச்சு ஒரு கேலி பொருளை பற்றியதாக இருந்தது. அந்த சிறுவனின் நெஞ்சம் தன் நெருங்கிய ஜீவனை பிரியும் அழுகையில் இருந்தது. பொருள் மீது கவனம் போகவே இவர்கள் ஆட்டோவை ஸ்டார்ட் செய்தனர். நாய் உஷாரானது. இவர்கள் வேகமாக செல்ல நாய் பின்னால் துரத்தி கொண்டே வந்தது. ஆட்டோவின் வேகத்திற்கு ஈடு கொடுத்தது. ஆனால் ஆட்டோ வேகமாக சென்று விட்டது. காலை ஆலமரத்துக்கு அடியில் பீடி பிடித்தபடி காளிமுத்து அமர்ந்திருந்தான். டயருடன் செல்வம். அங்கு நாய் குரைக்கும் சத்தம் கேட்கவே சற்று தலையை திருப்பினார். பீடி பிடித்து புகை விட்டபடி உன்னிப்பாக நாயை நோட்டமிட்டான் காளிமுத்து. அந்த புது நாய் கண்ணில் தட்டுப்பட்டது. வெக்காளி, அப்புறம் என்ன மயத்துக்கு நாயா வாங்குறங்க, இந்த ஊரில் வந்து கொண்டு விடுறதுக்கா என்று முழுங்கியபடி திரும்பினான். செல்வம் சுடுசுடுவென நின்றான். அவனை கண்டதும் மீண்டும் முகம் இறுகி கொண்டது காளிமுத்துவிற்கு. அங்கிருந்து முத்தையா நடந்து வந்து கொண்டிருந்தான். அவரது முதுகை பார்த்தவர்கள் எல்லோரும் அச்சச்சோ என்று திகைத்தனர். செல்வத்தை நோக்கி நடந்து வந்தார். பையிலிருந்து ஒரு ரூபாய் எடுத்து கொடுத்தார். அதை கண்ட காளிமுத்துவிற்கு ஆச்சரியம். செல்வம் குடுகுடுவென டயரை ஓட்டியபடி பறந்து விட்டான். டே முத்தையா, என்னடா என்றான் காளிமுத்து. என்னடா செல்வத்துக்கு காசு கொடுத்ததே இல்லையா? இல்லை, உங்ககிட்ட காசு வாங்கிறதே பெரிய விஷயமாச்சே, கேட்காம தர, அதான் ஆச்சரியப்பட்டேன். ஒத்த ரூபா தானா, அதுக்கு ஏன் இவ்வளவு திகைப்பு? என்னமோப்பா, எனக்கு என்னவோ நீ இன்னைக்கு பண்ணுறது ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்பவும் பண்ணாதது இன்னைக்கு பண்ணுறது போல் இருந்துச்சு. டே காளி, அப்பப்போ என் வீட்டுக்கு வாடா, மனசே சரியில்லை. நான் வந்தாதான் உன் மக அப்படி அசிங்கமாக பேசுகிறானே, நான் அவசரப்பட்டுட்டேன். வீட்டை அவனுக்கு எழுதி கொடுத்துருக்க கூடாது. எல்லாம் போச்சு. என் காலத்துக்கு அப்புறம் என் பொண்டாட்டி சுப்புவுக்கு என்ன ஆதரவோ தெரியல. கூறி விடப்பா முத்தையா, வேற ஏதாவது பேசுவோம் என்று சொல்லிக்கொண்டே பீடியை எடுத்து பற்ற வைத்தான் காளி.
பொத்தென காளியின் மடியில் விழுந்தான். முத்தையா பயங்கரமாக பெல்ட்டால் அடித்திருக்கிறான் அவனது மகன். முதுகு முழுவதும் அடி வாங்கிய அச்சு பதிந்திருந்தது. தட்டி எழுப்பினார் காளி. அவன் எழவில்லை. பேச்சும் இல்லை, மூச்சும் இல்லை. 2 நாள் போனது. ஆலமரத்தடியில் காளி அமர்ந்து கையை பிசைந்து கொண்டிருந்தார். முகம் முழுவதும் இறுகி போயிருந்தது. டயருடன் செல்வம் தரையை பார்த்தபடி நாட்கள் உருண்டோடியது. 5-6 மாதம் சென்றது. காளியின் முகம் முழுவதும் எலும்புகள் பீறிட்டு தெரிந்தது. வாயின் இருபுறமும் அகலமான குழி வீழ்ந்திருந்தது. மூச்சு விடுவதற்கே சிரமம். பீடியை பற்ற வைத்தார். அந்த ஒரு இழுப்பை இழுப்பதற்கே மிகவும் சிரமப்பட்டார். புகையை கஷ்டப்பட்டு இழுத்து தொண்டைக்குழிக்குள் போகும் பொழுது புரை ஏறி இருமல் வந்தது. இரு தடவை இருமிவிட்டு மூணாவது முறை பெரும் மூச்சுடன் இரும்பத் தொடங்கினார். சிறிது நேரத்துக்கு பிறகு ஆலமரத்தில் இருப்பது காய்ந்து போன இலை ஒன்று அவர் மார்பு மேல் வந்து விழுந்தது. காளியை பிடித்து உசுப்பிக் கொண்டிருந்தான் செல்வம். அருகில் சோடா பாட்டிலுடன் பக்கத்து கடைக்காரர். அப்போது மட்டும் காளிமுத்துவை சுற்றி எத்தனை கூட்டம். அங்கு கேட்டுக்கொண்டிருந்தது ஒரே ஒரு அழுகுரல், செல்வத்தினுடையது மட்டும். எல்லா காரியமும் முடிந்தது. சமுதாயம் குழந்தை குப்பை தொட்டியில் கிடைத்தால் எடுத்துக்கொண்டும் அனாதை பிணம் என்றால் எடுத்து எரிக்கும். செல்வம் தனிமரம் ஆக்கப்பட்டான். அன்று பயங்கர பசி தாங்க முடியவில்லை. நேராக முத்தையாவின் வீட்டிற்கு சென்றான். வெளியே முத்தையாவின் மகன் தனது வண்டியை துடைத்து கொண்டிருந்தான். அவன் வந்ததை பார்த்து என்ன என்று கேட்டான். செல்வம் கொஞ்சம் தைரியத்தை வர வைத்து கொண்டு, எனக்கு 10 ரூபா வேணும், சாப்பிட்டு ஒரு வாகமாகுது என்றான். மேலும் கீழும் பார்த்த அவன் சிறிது வினாடிக்கு பிறகு அவனது தலையை பிடித்து வலிக்கும்படி ஆட்டினான். இந்தா என்று 10 ரூபாய் நீட்டி, இனி இந்த பக்கம் வந்த நான் கொன்னுடுவேன் என்று கிடைக்குமா என்று கடைக்காரரே நாக்கை தொங்க போட்டு பார்த்து கொண்டிருந்தது. அங்கு வந்த செல்வம் 2 பன்னை வாங்கி உண்ண ஆரம்பித்தான். சாப்பாடு கொண்டே நாயை பார்த்தான். நாய் வாலை ஆட்டிக்கொண்டே தலை சாய்த்து பார்த்தது. பன்னை சிறிதாக வைத்து நாய்க்கு போட்டான். நாட்கள் சென்றது. இவனது பசிக்கு உணவு கொடுக்க யாரும் இல்லை. தினமும் மாலை பொழுதில் அந்த பாழடைந்து போன கோவிலில் தரும் சிறிது பிரசாதம் மட்டுமே இவனுக்கு உணவு. மெட்ரோ சிட்டி போன்ற பெரும் நகரங்களைப் போல இவன் கிராமத்தருகில் அப்படி எந்த நகரமும் இல்லை.
எந்த ஒரு வேலைவாய்ப்பு உள்ள ஊர்களும் இல்லை. ஒரு வேளை அப்படி இருந்திருந்தால் இவன் உணவுக்காக பலரது கையை எதிர்பார்த்திருக்க வாய்ப்பு இருந்திருக்காது. இவன் வாழ்வதோ அந்த அழகில்லாத கிராமத்தில். அன்று அவனுக்கு காது அடைத்து போய், கண்கள் இருண்டு போய், வயிறு உள்ளே தள்ளி போயிருந்தது. பசி மயக்கம். அவன் காதுகளில் அமுங்கிய சத்தத்துடன் சிறுவர்கள் பேசுவது கேட்டது. உன்னிப்பாக கேட்கும் அளவுக்கு அவனிடம் சக்தி இல்லை. இருப்பினும் ஏதோ சிறிதளவு கேட்க முடிந்தது. டயர் டயர் என்று காதில் விழுந்தது. பசி மயக்கத்திலும் அந்த சிறு வயது விளையாட்டுத்தனம் அவனை சுண்டி இழுத்தது. கஷ்டப்பட்டு எழுந்து அவனது குடிசைக்குள் சென்றான். அங்கு நால்வர் சேர்ந்து மது அருந்தி கொண்டிருந்தனர். அதில் ஒருவன் என்ன என்றான். செல்வம் டயர் எடுத்துக்கிறேன் என்றான். டயர் இருந்தது. அங்கிருந்தபடியே அதை தூக்கி எறிந்தான். செல்வம் அதை எடுத்துக்கொண்டு அந்த சிறுவர்கள் கூட்டத்தை பார்த்தான். அவர்கள் அந்த நாயை துரத்தியபடி டயர் ஓட்டி கொண்டிருந்தனர். இவனும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டான். இரண்டடி ஓடினால் கொஞ்சம் கிருகிருவென வந்தது. அதையும் பொருட்படுத்தாமல் ஓடினான். அந்த சிறுவர்களில் ஒருவனின் அம்மா ஓடிக்கொண்டிருந்த தனது மகனை கத்தி கும்பிட்டபடியே ஓடி வந்து அவனை இரண்டடி அடித்துவிட்டு சொன்னாள், செல்வம் கூட சேரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்லடா என்று சொல்லிவிட்டு மற்ற சிறுவர்களையும் பேசாதீங்க என்று கூறினான். அந்த சிறுவர்கள் கூட்டம் அப்படியே நிற்க செல்வம் அந்த நாயை துரத்தியபடி ஓடிக்கொண்டே இருந்தான். சமுதாயம் குழந்தை குப்பை தொட்டியில் கிடந்தால் எடுத்து கொடுக்கும். அனாதை பிணம் என்றால் எடுத்து எரிக்கும். சமுதாயத்தின் பொறுப்புணர்ச்சி மனிதனின் பிறப்புக்கும் இறப்புக்கும் மட்டுமே, கிளைகளின்றி வாழும் செல்வம் போன்ற பறவைகளுக்கு அல்ல. இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸ் முடிச்சு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.